அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் எல்லா விஷயங்களிலும் உஷாராக இருக்க வேண்டும். நம்முடைய சுகாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். நமக்கு நோய் வராமல் இருக்க என்னென்ன முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டுமோ அதெல்லாம் எடுக்க வேண்டும். இப்போது பாருங்கள், ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, அதை படிக்கிறேன். சென்னையில் புதிதாக 3 பேருக்கு கொரோனா பாதிப்பு. சென்னையில் 3 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. வைரஸ் அறிகுறிகள் உள்ள 32 பேருக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதில் 2 ஆண்கள், ஒரு பெண் என 3 பேருக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வரும் 3 பேரும் நலமுடன் உள்ளனர். தொற்று பரவும் பாதிப்பு இல்லை என பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நாம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நன்றி.